நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பதினாறு, இறைவார்த்தைகள் இருபது தொடக்கம் இருபத்து மூன்று ஏ. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். பிள்ளையை பெற்றெடுக்கும் போது தாய் தனக்கு பேறுகாலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஒரு மனித உயிர் தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தம் வேதனையை அவர் மறந்து விடுகிறார். இப்போது நீங்களும் துயருறுகிறீர்கள், ஆனால் நான் உங்களை மீண்டும் காணும் போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடம் இருந்து நீக்கிவிட முடியாது. அந்நாளில் நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. பிள்ளையை பெற்றெடுக்கும் போது தாய் தனக்கு பேறுகாலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஒரு மனித உயிர் தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தம் வேதனையை அவர் மறந்து விடுகிறார். பிள்ளையை பெற்றெடுக்கும் போது தாய் படும் வேதனை ஒரு நல்லதற்கான வேதனையாகும். அதனால் துன்பம் மறக்கப்பட்டு விடுகின்றது. அதாவது தாய் தான் பெற்றெடுத்த பிள்ளையை பார்க்கும்போது, அந்த பிள்ளையை தன் கரங்களிலே தாங்கும் போது தாய் தான் பட்ட வேதனையை மறந்து விடுகிறார். அந்த துன்பம் மறக்கப்பட்டது என்று சொல்வதிலும் பார்க்க அது அந்த பிள்ளையின் பிறப்பால் மகிழ்ச்சியாக மாற்றப்பட்டது என்று சொல்வதே பொருத்தமானதாகும். வாழ்க்கையிலே வேதனையை ஏற்படுத்துபவை ஏராளம் உண்டு. இயேசுவும் சீடர்களுக்கு கூறுகிறார், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், துயருறுவீர்கள். இயேசு வரவிருக்கும் தமது பிரிவை பற்றியும் தந்தையிடம் செல்வதை பற்றியும் கூறி முடிக்கின்றார். அது சீடர்களுக்கு துன்பங்களையும் துயரங்களையும் கொண்டு வரும். இயேசு சொல்கிறார், அப்போது சீடர்கள் இயேசுவை காண மாட்டார்கள். பின்பு சிறிது காலத்தில் மீண்டும் காண்பார்கள். அப்பொழுது அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். அந்த நாளில் நீங்கள் எதையும் என்னிடம் கேட்க மாட்டீர்கள் என்பது முக்கியமாக நோக்கப்பட வேண்டிய இயேசுவின் வார்த்தையாகும். உடல் உள வேதனைகள், துன்பங்கள் எமது வாழ்வையே கேள்விக்கு உட்படுத்தும். ஏன் கடவுளின் இருப்பையும் சவாலுக்கு உட்படுத்தும். இயேசு கொல்லப்பட்ட பின் சீடர்கள் அனைத்தையும் கேள்வி கேட்கின்றார்கள். அவர்கள் குழப்பமும் பயமும் அடைகின்றார்கள். எல்லாம் முடிந்துவிட்டது என்று அங்கலாய்க்கின்றார்கள். இயேசு விண்ணகம் சென்ற பின் தூய ஆவியை சீடர்கள் பெற்றுக்கொள்ள முன் அவர்கள் பெரிதும் குழம்பி போயிருக்கின்றார்கள். இயேசு ஏன் அவர்களை விட்டு போனார்? ஏன் அவர் தொடர்ந்து அவர்களோடு இருக்கவில்லை? யார் இனி சீடர்களை வழிநடத்துவது போன்ற கேள்விகள் சீடர்களின் மனங்களில் எழுந்தே இருக்கும். இவ்வாறு நாமும் அனுபவப்பட்டிருப்போம். நாம் போட்ட திட்டங்கள் நடைபெறாத போது, எமது எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத போது, எமது செயல்கள் துன்பங்களை கொண்டு வருகின்ற போது நாங்களும் கேள்வி கேட்டிருப்போம் அல்லது கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். கடவுளின் வார்த்தைகளையும் நாங்கள் சவாலுக்கு உட்படுத்தியே இருப்போம். எமது பாவங்கள் தான் எமது துன்பங்களுக்கு காரணம் என்றால் அதற்கு மருந்து மனம் வருந்துதலே, மனம் திருந்துதலே ஆகும். ஆனால் வாழ்க்கையே துன்பங்களால் கடினமாகின்ற போது அதற்கு இயேசுவின் வார்த்தைகளே மருந்தாகும். கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவதால் துன்பங்கள் வருகிறது என்றால் இந்த துன்பங்களை வரவிருக்கும் மகிழ்ச்சிக்கான வழிகளாக பார்க்க வேண்டும். பிள்ளையை பெற்றெடுக்கும் தாய்படும் வேதனை இதை போன்றதே. இத்தகைய துன்பங்கள் கடவுளின் பிரசன்னத்துக்கு எங்களை இட்டுச் செல்லும். எமது சுயநல நாட்டங்களோடு போராடுவது பெரும் துன்பமானதே. அதனால் எமக்குள்ளே நடக்கும் அந்த போராட்டம் மகிழ்ச்சியானதே. எமது பாவத்தை வெற்றி கொள்ளும் போது அங்கு மகிழ்ச்சி தோன்றுகிறது. விடாமுயற்சியோடு செபிக்கின்ற போது அங்கு மகிழ்ச்சி தோன்றுகின்றது. நற்செய்திக்காக ஒவ்வொரு துன்பத்தையும் அனுபவிக்கும் போது அங்கு மகிழ்ச்சி தோன்றுகின்றது. ஆனால் இவை ஒவ்வொன்றிலும் மகிழ்ச்சி முதல் அனுபவமாக இருப்பதில்லை. மாறாக அத்தகைய சூழலை பொறுமையோடு எதிர்கொள்ளும் போதுதான் மகிழ்ச்சி அனுபவமாகிறது. இன்று நற்செய்திக்காக நாங்கள் என்ன துன்பத்தை அனுபவிக்கின்றோம் அல்லது எந்த துன்பத்தை தவிர்த்து கொள்ள விரும்புகின்றோம் என்று சிந்திப்போம். இவற்றை இட்டு வெட்கப்படாமல் கஷ்டப்படாமல் இவை மகிழ்ச்சிக்கான வழிகள் என்று இத்துன்பங்களை ஏற்றுக்கொள்ள முன்வருவோம். செபம். ஆண்டவரே, எமது வாழ்வில் வரும் சிலுவைகளை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு வாழ வரம் தாரும். ஆமென்.